அன்பானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு முதலாவது என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஏன் சோர்வாக காணப்படுறீங்க? சந்தோஷமா இருங்க. இந்த காலை வேளையில் இந்த நாளை நீங்கள் முகமலர்ச்சியோடு சந்தோஷமா மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கணும். ஏதோ ஒரு காரியம் சறுக்கின மாதிரி இருக்கா? ஏதோ ஒரு காரியத்தில் நான் தோல்வியை தழுவிடுவேனோ அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. அதை எப்படியெல்லாம் ஆண்டவர் உங்களை விட்டுட மாட்டார். உங்க கரத்தை பிடித்து கொண்டு உங்களை நடத்தி செல்ல இயேசு உங்களோடு இருக்கும்போது ஏன் நீங்கள் கவலையாக இருக்கணும் இல்லைங்களா? ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? மகிழ்ச்சியாரு மகனே, மகிழ்ச்சியாரு மகளே. எதுக்குப்பா, எதுக்கு இயேசுவே நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நான் தானே உன்னுடைய தகப்பன், உன்னுடைய அப்பா நான் தானே. உன்னுடைய அப்பா சர்வலோகத்தையும் படைத்த சர்வ வல்லவர், வல்லமையுள்ளவர், நித்திய பிதா. எனக்கு வானத்திலையும் பூமியிலும் எல்லா அதிகாரங்களும் இருக்கு. உன்னை என் மகனாக மகளாக நான் தெரிந்து கொண்டேன். அதனால நீ சந்தோஷமா இரு மகளே, சந்தோஷமா இரு மகனே. நான் உன்னுடைய தகப்பன்னு சொல்லும்போது உனக்கு சந்தோஷம் வர்றது இல்லையா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. இப்போ ஒரு பெரிய முதலமைச்சர், அவருடைய மகன், ஒரே மகன் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். இல்லை ஒரு பெரிய செல்வந்தர், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், அந்த பெரிய பிஸ்னஸ் மேனுடைய ஒரே மகன் ஒரே மகள்னா அந்த பிள்ளைக்கு சந்தோஷம் இருக்குல்ல. எங்கள் அப்பா ஒரு பெரிய மனிதர், சமூகத்தில் அந்தஸ்தான ஒருத்தர், நல்ல மனிதர், உயர்வான மனிதர் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷம் அந்த பிள்ளையோட மனசுல இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ உலக காரியங்கள்ல உலகத்தரமா ஒரு பிள்ளை, செல்வந்தரோட பிள்ளைக்கு இல்லை பெரும் பதவிகள் இருக்கிறவங்களோட பிள்ளைக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். நான் சொல்லுவாங்கல்ல, எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நீங்க என்ன சொல்லணும்? என் அப்பா சர்வ வல்லவர், என்னுடைய தகப்பன் இயேசு அப்படின்னு. அதனால என்னுடைய தகப்பன் இயேசு அப்படின்னு சொல்லும் போதே ஒரு சந்தோஷம் இந்த நேரத்தில் உங்களுக்குள்ள வந்திருக்க வேண்டாமா? அதனால சந்தோஷமா இருங்க. நாம இன்னைக்கு ஒரு வார்த்தையை நம்ம வாசித்து அதை தியானிக்கலாம். ஆண்டவர் இன்று உங்களோடு பேச விரும்புகிற வார்த்தை சங்கீதம் 94, அதில் 18ஆம் வசனம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. அருமையான பக்தன் இதுல என்ன சொல்கிறாருன்னு சொன்னா, என் கால் சறுக்குகிறது அப்படின்னு சொல்லி நான் எப்போதெல்லாம் தடுமாறுகிறேனோ அப்போதெல்லாம் உம்முடைய கிருபை என்னை தாங்கிக் கொள்கிறது அப்படின்னு. இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு காரியத்துல சறுக்கி கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய பொருளாதாரத்துல ஒரு சறுக்கல் தோன்றுகிறதே, தென்படுகிறதே. உங்களுடைய வீட்டில் உங்களுடைய குடும்பத்துல ஒரு சறுக்கல் தென்படுகிறது இல்லையா? குடும்ப வாழ்க்கையில, ஐக்கியத்துல, அந்யோன்யத்துல ஒரு சறுக்குதல், கணவன் மனைவிக்குள்ளாக ஒரு சறுக்குதல், நீங்க தொடங்கி இருக்கிற பிஸ்னஸ்க்குள்ள ஒரு சின்ன சறுக்குதல் தொடங்கி இருக்கு இல்லைங்களா? கவலைப்படாதீங்க. அதை சரி செய்வதற்குத்தான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார் இல்லைங்களா? உங்களுடைய படிப்புல ஒரு சறுக்குதல், உங்களுடைய பிள்ளைகள் நினைத்த மாதிரி மதிப்பெண்கள் இப்ப பெறுறது இல்லையே, பிரதர், ஒரு சறுக்குதல் பிரதர், நான் ஒரு முயற்சி பண்றேன் பிரதர், ஒரு படி எடுத்து வைக்கிறேன், ஒரு ஏணியில ஒரு கால் எடுத்து வைக்கிறேன், ஆனா 7 கால் கீழே இறங்கிடுறேன் பிரதர். இது பிசாசானவனுடைய சதி. நீங்க ஒரு முயற்சி பண்ணுவீங்க, ஒரு ஸ்டெப் எடுப்பீங்க, உங்களை சோர்வுற பண்ணுவதற்காகவே அவன் உங்களை சறுக்க வைக்கிறது உண்டு. அப்படித்தான். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் கால் சறுக்கும் போதெல்லாம் என்னோட கிருபை உன்னை தாங்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்ற காரியம். இப்போ நடந்து போய் கொண்டிருக்கும் போது சறுக்கி விழுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகிறதுன்னு வைத்துக் கொள்ளுங்க. யாரோ ஒருவர் தாங்கி பிடிக்கிறார். அப்போ அது மனிதரால் செய்யப்படுகிற ஒரு உதவி. ஆனா சில சூழ்நிலைகள்ல நம்ம சறுக்கி கொண்டிருக்கும் போது அப்போ எந்த மனிதர்களாலும் உதவி செய்ய முடியாது. சில நேரங்கள்ல பொருளாதாரங்கள்ல சறுக்கி கொண்டிருப்போம், நிறைய இடங்கள்ல முயற்சி செய்வோம், மனிதர்களை நோக்கி நம்ம பார்க்கறது உண்டு. அந்த நேரத்துல நிறைய மனிதர்கள் நம்மளை கைவிட்டுடுவாங்க. நம்ம சறுக்கும் போது அவர்கள் நம்மை தாங்க மாட்டார்கள். சில நேரத்துல நம்ம நம்மளுடைய விசுவாசத்துல சறுக்கி கொண்டிருப்போம், நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சறுக்கி கொண்டிருப்போம், பின்னோக்கி போயிட்டு இருப்போம். அப்போ விசுவாசத்துல தாங்க வேண்டியவர்கள் நம்மை தாங்குவதில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், யார் உன்னை தாங்கினாலும் மகனே மகளே, யார் உன்னை தாங்காவிட்டாலும் என்னுடைய கிருபை, நான் உன்மேல் வைத்திருக்கிற அன்பு அனாதி அன்பு, பேரன்பு. கிருபைன்னு சொன்னா பேரன்பு, அந்த பேரன்பு உன்னை தாங்கும் அப்படின்னு. கிருபை என்று சொன்னாலே தகுதி இல்லாத ஒருவருக்கு வழங்குவதற்கு பேர் தான் கிருபை. ஆண்டவரே, என்னை நீங்க இப்படியெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு, இப்படியெல்லாம் தாங்கிறதுக்கு நான் தகுதியே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க பார்த்தீங்களா? அதுதான் கிருபை. ஆண்டவர் உங்க மேல கிருபையா இருக்கிறாரு, கிருபையா உங்களை தாங்கிக் கொள்ள நினைக்கிறாரு. இன்றைய நாள்ல நீங்கள் சறுக்கி கொண்டிருக்கிற காரியத்துல உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்காக கர்த்தர் உங்களை தாங்க விரும்புகிறார், உங்கள் கரம் பிடிக்க விரும்புகிறார். அதனால பயப்படாதீங்க. பிள்ளைகளுடைய திருமணம் தாமதமாய்க்கொண்டே போகிறதா? அதை சறுக்கி கொண்டே போகிறதா? வயது சறுக்கி கொண்டே போகுது பிரதர், கவலைப்படாதீங்க. அதை கர்த்தர் தாங்கி பிடிப்பார். அவருடைய கிருபை தாங்கும், கிருபை தாங்கும். அதனால எப்பொழுதுமே நீங்க கிருபையை சார்ந்து கொள்ளணும், ஆண்டவருடைய இரக்கத்தை சார்ந்து கொள்ளணும், ஆண்டவரை சார்ந்து கொள்ளணும். இது எப்படின்னு சொன்னா, ஒரு தகப்பனுடைய கால்களை கட்டி பிடித்திருக்கிற ஒரு குழந்தையை போல நாம எப்பொழுதுமே நம்மளுடைய ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. இன்றைய நாளிலே உங்களுடைய சறுக்கல்கள் மாறப்போகிறது, உங்களுடைய இழப்புகள் மாறப்போகிறது. சில பேர் சில காரியங்களை இழந்துட்டீங்க இல்லைங்களா? உங்க குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட சில கசப்புகளால, சில சறுக்கல்களால குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஒரு பிரிவினை உண்டாயிடுத்து பார்த்தீங்களா? அதனால ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நான் எல்லாவற்றையும் சரி செய்ய போகிறேன் மகனே, சரி செய்ய போகிறேன், உன்னை நான் தாங்க போகிறேன், உன்னுடைய சூழ்நிலைகளையும் உன்னுடைய பாடுகளையும் என்னுடைய கிருபை தாங்க போகிறதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அதனால விசுவாசத்தோட நீங்க கண்களை மூடிக்கொள்ளுங்க, நம்ம ஜெபிக்கலாம். இருதயத்துல கை வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் என்னுடைய கால்கள் சறுக்குகின்ற வேளைகளிலெல்லாம் உம்முடைய கிருபை என்னை தாங்குவதற்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் என்னுடைய கால்கள் சறுக்கிக் கொண்டிருக்கிறது, சறுக்கிக் கொண்டிருக்கிறது. நீர் என்னை தாங்குகிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இதிலிருந்து நீர் என்னை மீட்டுக் கொள்வீர், மீட்டுக் கொள்வீர், என்னை உயர்த்துவீர், கண்மலையின் மீது நிறுத்துவீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நீர் அப்படியே செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை, அனாதி அன்பு, பேரன்பு என்னோடு இருக்கிறதுக்காக நன்றி. மகனே மகளே என நீர் ஒவ்வொரு நாளும் என்னை அன்பாய் அழைக்கிறீர், என்னை தேற்றுகிறீர், ஆற்றுகிறீர். ஆமென் ஆண்டவரே. இனியும் நீர் உம்முடைய கரங்களில் என்னை தாங்குகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.